வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
ஆதாம் ஏவாள் காலத்துல இருந்து ஆன்டி பிஜேபி ஜேர்னலிஸ்டா இருக்கிறவர் தான் இந்த ராஜ்தீப் பரதேசி. இல்ல சாரி Rajdeep சர்தேசாய். இவரு எப்பேற்பட்ட மோடி எதிர்ப்பாளர், பாஜக எதிர்ப்பாளர்னு எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட இந்த ஆளு நம்முடைய அண்ணாமலை அவர்களை குறித்து ரொம்ப பெருமையாலாம் புகழ்ந்துலாம் பேசியிருக்காரு. இவ்வளவு நாள் இந்த ராஜ்தீப்பை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்த ஒரு கும்பல் இப்போ இதே ஆளை கீழே தூக்கி போட்டு வாயிலே மிதி மிதி மிதிக்கிறானுங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்து திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் கிட்ட சில கேள்விகள்லாம் இந்த Rajdeep கேட்டிருந்தாரு. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் குறித்தான கேள்விகள்லாம் கேட்டிருந்தாரு. அப்போ திரு தயாநிதி மாறன் அவர்கள், யாரு யார் அண்ணாமலை, ஓ நீங்க ஜோக்கரை பத்தி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நக்கலா திமுறா தெனாவட்டா பேசியிருந்தாரு. இவரு ஏதோ பெரிய ஜோக்கு சொன்ன மாதிரி இவரு கெக்க பக்க கெக்க பக்க சிரிக்கிறாரு. இவருக்கு பின்னாடி இருந்த ஒரு கும்பல், அந்த கோஷ்டி, அந்த தற்கொலை ஊப்பிகள் பாத்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இதுக்கு தரமான பதிலடியை நம்மளுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் கொடுத்திருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்து விசிகா தலைவருக்கு சொந்தமான இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடத்திருக்காங்க. அப்போ திருமாவளவனுடைய மூஞ்சி பார்க்கறதுக்கு பேயறிஞ்ச மாதிரியே இருக்குது. நம்முடைய திருமாவளவர்கள் வகையா இதுலயே மாட்டிட்டு இருக்கார் போல, நல்லா லாக் ஆயிருக்கார் போல. அது பற்றி பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம் இதோட முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏர்ம தேசியவாதிகளுக்கும் வணக்கம். அனைத்து பாய்களுக்கும் ஈடு முபாரக். இந்த ஜாஃபர் சாதிக் மற்றும் ஆடு அமீர் இதுங்களுக்கு மட்டும் ஈடி முபாரக்.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
Rajdeep சர்தேசாய் இவரு ரொம்ப ஃபேமஸான முரட்டு முட்டு ஜேர்னலிஸ்ட். எப்படி தமிழகத்துல ஊபி ஊடகவாதிகள்னு சொல்றோமோ அத மாதிரி இவரு அங்க இருப்பாரு. Anti BJP, anti RSS, anti Hindutva, anti Modi, anti Amit Shah, கூடிய சீக்கிரமே ஆன்டி அண்ணாமலையோ ஆகிடுவாரு. வெளிநாடுகளுக்கு போய் மோடி பற்றி அவதூறு கருத்துக்களா பேசி அங்கிருந்த தேசியவாதிகளால அடிச்சு துரத்தப்பட்ட நபர் தான் இந்த மா மனிதன் Rajdeep சர்தேசாய். இவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, இவங்க இப்ப டிஎம்சி இந்த மம்தா பானர்ஜியோட கட்சியில பாத்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியா ஆக போறாங்க. இதுதான் இந்த ராஜ்தீப்போட ஒரு சின்ன பேக்ரவுண்ட். அண்ட் ஆல்சோ இவரு India Today சேனல்ல வேலை பாக்குறாரு. இப்படிப்பட்ட ஹிஸ்டரி இருக்கிறவர் தான் இந்த Rajdeep சர்தேசாய். இவரு தான் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் குறித்து ரொம்ப புகழ்ந்தெல்லாம் பேசியிருக்காரு. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the டவுனா இருக்கு. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்ப பிஸியா இருக்காரு. அப்போ இந்த Rajdeep சர்தேசாய் அண்ணாமலையை இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. சில முக்கியமான கேள்விகளையும் கேட்டிருக்காரு. சனாதன தர்மத்தை குறித்து, திமுக இந்துக்களை எப்படி ட்ரீட் பண்றாங்க அதை குறித்து, கச்சத்தீவு குறித்து, ஹிந்து முஸ்லிம் விவகாரம் சொல்லி ரொம்ப டஃப்பான கேள்விகளை கேட்டிருக்காரு. அந்த கேள்விகளுக்கு நம்முடைய அண்ணாமலை ரொம்ப கூலா பொறுமையா பதில் சொல்லியிருக்காரு. அந்த இன்டர்வியூ ஷேர் பண்ணி இந்த Rajdeep சர்தேசாய் போட்ட ட்வீட் இருக்கு பாத்தீங்களா, அதை பார்த்துட்டு இந்த ஊப்பிகள், இந்த தற்கொலை ஊப்பிகள் மரண வீதியில இருக்கானுங்க. டேய் இவன் நம்ம ஆளுன்னு பார்த்தா என்னடா அண்ணாமலைக்கு துதி பாடிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி பாவம் கத்தி கதறி கூச்சல் போடுறானுங்க. இதே தற்கொலை ஊப்பிகள் தான் இந்த Rajdeep சர்தேசாய தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தானுங்க.
அண்ணாமலை குறித்து இப்படிப்பட்ட ஒரு கருத்து சொன்ன உடனே கீழே போட்டு மிதிக்கிறாங்க, வாயிலேயே மிதிக்கிறானுங்க. சில தற்கொலை ஊப்பிகள் என்ன பண்றானுங்கன்னா, இங்க நார்மலா பண்ணுவாங்க இல்லையா, அண்ணாமலைக்கு ஆதரவாக யாராச்சும் கருத்து சொன்னாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கொச்சையா அசிங்க அசிங்கமா அருவருப்பா குடும்ப பெண்களை இழுத்து பேசுவாங்க இல்லையா, அத மாதிரி இந்த ராஜ்தீப் சர்தேசாய போட்டு திட்டிட்டு வரானுங்க. சரி, அண்ணாமலை அவர்கள் சொன்ன முக்கியமான சில பாயிண்ட்ஸ் மட்டும் உங்ககிட்ட சொல்லலாம்னு இருக்கேன். அந்த வீடியோவை அப்படியே போட முடியாது, கண்டிப்பா India Today பாத்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. அதனால முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன். இந்த சனாதன தர்மம் குறித்தான கேள்விக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, இந்த திமுக தமிழக மக்களை ரொம்ப அழகா ஏமாத்துறாங்க, ரொம்ப காலமா இப்படிதான் ஏமாத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சனாதன தர்மம் வேறு, ஹிந்து வேறு, பிராமணர்கள் வேறு அப்படிங்கிற ஒரு புதிய அர்த்தத்தை இவங்களாவே உருவாக்குறானுங்க. அது எல்லாமே ரொம்ப தவறானது. இப்போ மக்கள் அதை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இத மாதிரி அண்ணாமலர்கள் பேசிட்டு இருக்கும்பொழுது குறுக்கால புகுந்த இந்த ராஜா சர்தேசாய் இந்த சனாதனம் குறித்து நான் திமுக காரங்கிட்ட கேள்வி கேட்டேன். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பிராமணர்களுடைய ஆதிக்கத்தை தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர இந்துக்களுக்கு எதிராக நாங்க பேசல அப்படி மாதிரிலாம் சொல்றாங்களேன்னு சொல்லும் பொழுது, இதே மாதிரிதான் காலங்காலமா இங்க இருக்கக்கூடிய மக்களை இந்த திமுக காரனுங்க ஏமாத்துறானுங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. பிராமணர்கள் இங்க இருக்கக்கூடிய கோயில்களை தான் வேலை பார்க்கறாங்க, அவங்களுடைய வாய்ஸ் ஆனது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு, அவங்க இங்க மைனாரிட்டியா தான் இருக்காங்க. சோ பிராமணருடைய ஆதிக்கம் இங்க எங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கேட்டிருக்காரு. இப்படி சொன்ன உடனே நம்முடைய ராஜ்தீப் சர்தேசாய் இந்த கேள்வியை அப்படியே வச்சுட்டு அடுத்த கேள்விக்கு எகிரி போயிட்டாரு. திமுக மீதும் நீங்களும் மோடி அவர்களும் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு ஊழல் மற்றும் இந்த வாரிசு அரசியல் அப்படி மாதிரி கேட்டாரு. அப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த திமுகவிற்கு ஓப்பனா ஒரு சேலஞ்சும் விட்டுருக்காரு. திமுகவை தனித்து நிக்க சொல்லுங்க பாப்போம், திமுகக்கு நல்லாவே தெரியும், தனியா இவங்க நின்னாங்கன்னா ஒரு தொகுதியில கூட இவங்க வின் பண்ண மாட்டாங்க. ஒருவேளை திமுக தனித்து நின்னா 20% கீழாக தான் அவங்க ஓட்டு வாங்குவாங்க. அதனால தான் திமுக காரங்களுக்கு இந்த காங்கிரஸ் வேணும், ஜாதி கட்சியுடைய ஆதரவுகள் வேணும். 1967ல இருந்து இந்த கம்யூனிஸ்ட கூடயே வச்சிருக்காங்க. ஆனா இந்த திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, திமுகவுடைய ஐடியாலஜியால தான் திமுக இவ்வளவு நாள் வெற்றி பெற்று வந்துட்டு இருக்கு அப்படி மாதிரி சொல்லுவாங்க. ஆனா திமுகவுடைய ஐடியாலஜி அவங்களுக்கு வெற்றியை தரவே இல்லை. இந்த திமுக ஆனது ரொம்ப ரொம்ப பழமையான கட்சி. 1949ல இருந்து இருக்கிற இந்த கட்சி இது வரைக்கும் ஒரு முறை கூட தனியா நின்னதே கிடையாது. அவங்க தனியா நின்னாலோ அவங்களால வின் பண்ண முடியாது. அவங்களுடைய ஐடியாலஜி அவங்களுக்கு கையை கொடுக்காது. ஏன்னா மக்கள் அவங்களுடைய ஐடியாலஜியை பார்த்து ஓட்டு போடுறது கிடையாது, இவங்களும் இவங்களுடைய ஐடியாலஜி நம்பி அரசியல் பண்றது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்கள் இன்னும் சில முக்கியமான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. இந்த திமுக ஒரு மைனாரிட்டி கட்சி, இவங்க பல பேரோட ஆதரவால தான் நிக்கிறாங்க. சிறுபான்மையுடைய ஓட்டு, இந்த ஜாதி கட்சியுடைய ஓட்டு, இவங்களுடைய ஆதரவுகள்லாம் இல்லைன்னா இந்த திமுக கோட்டையானது அப்படியே இடிஞ்சு கீழே விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி மாசா ரிப்ளை பண்ணியிருக்காரு. இந்த இன்டர்வியூவை, அதாவது இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கை ஷேர் பண்ண இந்த ராஜ்தீப் சர்தேசாய் என்ன சொல்லியிருக்காருன்னா, அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவரை பார்க்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். பல அரசியல் கட்சி தலைவரோட இன்டர்வியூஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்கிரிப்டடா தான் இருக்கும். இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க கேள்விகளை கொடுத்துருவாங்க, அவங்க நல்லா ப்ரிப்பேர் ஆயிடுவாங்க. இவங்க கேள்வி கேட்கற மாதிரி கேட்பாங்க, ப்ரிப்பேர் ஆயிட்டு அந்த கேள்விகளுக்கு இவங்க பதில் சொல்ற மாதிரி பதில் சொல்லுவாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் அப்படி கிடையாது. அண்ணாமலை அவர்கள் தேர்தலில் வெற்றி பெறாரு இல்லைன்னா தோல்வி அடைகிறாரு, அது முக்கியம் கிடையாது. ஆனா மீடியா அவரை கவனிக்குது அப்படிங்கிற மாதிரி ட்வீட்டை போட்டிருக்காரு. சதா சர்வ காலமும் பாஜகவை கரைச்சி கொட்டுற இந்த ஊபி ஊடகவாதிகளுடைய தலைவன் இந்த ராஜ்தீப் சர்தேசாய் பொட்டி பாம்பா அடங்கியிருக்காரு. அடுத்து இதே ராஜ்தீப் சர்தேசாய் திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கிட்டயும் இன்டர்வியூ எடுத்திருந்தாரு. அப்போ பாஜகவுடைய Rising Star அண்ணாமலை பற்றி சொல்லுங்கன்னு கேள்வி கேட்கும்பொழுது நம்முடைய தயாநிதி மாறன் அவர்கள் யாரு யாரு அண்ணாமலை, ஓ நீங்க ஜோக்கரை பத்தி பேசுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கு இந்த ராஜ்தீப் சர்தேசாய் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நீங்க அண்ணாமலைய அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க அப்படி மாதிரி கேட்டிருந்தாரு. அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களா அப்படி மாதிரி கேட்டிருந்தாரு. அதுக்கு இந்த தயாநிதி மாறன் பாத்தீங்கன்னா, நீங்க அண்ணாமலைய ஓவர் எஸ்டிமேட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு.
Is he the rising star? Who's that? Annamalai, BJP president, oh, Coimbatore. The Joker. You're talking about the Joker. Are you underestimating? Are you underestimating? Are you overestimating?
யாரு அண்ணாமலை அப்படி கேட்கும்பொழுது இந்த திமுக எம்பி திரு தயாநிதி மாறன் அவர்கள், ஓ நீங்க ஜோக்கரை பத்தி கேக்குறீங்களா சொல்லிட்டு ஏதோ இவர் பெரிய ஜோக் சொன்ன மாதிரி இவரே கெக்க பெக்க கெக்க பெக்க கெக்க பெக்கன்னு சிரிச்சிட்டு இருந்தாரு. இப்படி ஒரு சொன்னதுக்கு அப்புறமா இவர் பின்னாடி இருந்த அந்த 4-5 தற்கொலை ஊப்பிகள் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா உலகமாக ஜோக் சொன்ன மாதிரி அதுங்களா விழுந்து விழுந்து சிரிக்கிறீங்க. இது ஏதோ ஒரு படத்துல இந்த கலகலப்புன்னு நினைக்கிறேன். அப்போ சந்தானம் ஒரு விஷயத்த சொல்லுவாரு, அதை கேட்டு பின்னாடி இருந்த அந்த கும்பல் சிரிக்கும் பாத்தீங்களா, அத மாதிரிதான் எனக்கு தெரிஞ்சது. உண்மையிலே அந்த விஷயத்த பார்க்கும்போது எனக்கு அந்த படத்தோடைய காமெடி சீன் தான் ஞாபகத்துக்கு வந்தது. ஏங்க, ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை குறித்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரு, அதுவும் நேஷனல் மீடியால இருந்து வந்து கேள்வி கேட்கிறாரு. இவர் என்னடானா சின்ன பசங்க மாதிரி ஜோக் அடிச்சுக்கிறாரு. இந்த மதுரை முத்தெல்லாம் பண்ணுவாரு, அத மாதிரி ஒரு ஜோக் அடிச்சுக்கிறாரு. இதுல இவரு திமுகவுடைய எம்பி வேற. அது மட்டும் இல்லாம இந்த ராஜ்தீப் சர்தேசாய் தயாநிதி மாறன் அவர்கள்கிட்ட உங்களுக்கு சிஎஸ்கே பிடிக்குமா இல்லைன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பிடிக்குமா அப்படிங்கிற கடுமையான கேள்வியை கேட்டிருந்தாரு. அதுக்கு தயாநிதி மாறன் அவர்கள் சிச்சிங்க எனக்கு சிஎஸ்கே தான் பிடிக்கும் அப்படி மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு பதிலளிக்கும் விதமாக நம்முடைய நெட்டிசன்கள், சங்கிகள், முக்கியமா பாஜக பாத்தீங்கன்னா தயாநிதி மாறன் அவர்கள் அந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு அவரு அந்த மேட்சை பார்த்த போட்டோஸ், வீடியோஸ் அப்படி குதூகலமா கைத்தட்டி கொண்டாடின போட்டோஸ் எல்லாம் போட்டு இதுதான் இவரு சிஎஸ்கேய நேசிக்கிற லட்சணம், இப்படிதான் இவரு மக்களை ஏமாத்துறாரு அப்படிங்கிற மாதிரி ட்விட்டர்ல பல போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு வராங்க. அப்புறம் அண்ணாமலை அவர்களை ஜோக்கர்னு சொன்னா இங்க இருக்கிற சங்கிகள், நெட்டிசன்கள் சும்மா விடுவாங்களா? முக்கியமா பாஜக காரங்க சும்மா விடுவாங்களா? விட மாட்டாங்க. நம்முடைய வினோத் பி செல்வம் இருக்கார் இல்லையா, அவரு தரமான பதிலடி ஒன்று கொடுத்திருக்காரு. இன்ஃபேக்ட் தயாநிதி மாறன் அவர்களுக்கு எதிராக நிக்க போறது நம்முடைய வினோத் பி செல்வம் அவர்கள் தான். அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க பாருங்க.
Rising star of the BJP. Will is he the rising star? Who's that? Annamalai, rising star of the BJP. Will is he The rising star? Who's that?
மக்களே ஏத்துக்க மாட்டாங்க, சிரிக்கிறாங்க. அவர் எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆறாரு, எதுக்கு இவ்வளவு குதிக்கிறாரு, அவரோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் பாத்தீங்களா இன்னைக்கு எப்படி பேசுறாருன்னு. ஒரு பதற்றத்தை இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான் அப்படி பேசுவாங்க. ஒரு தோல்வி பயம், ஒரு பதற்றம், அது வரும்போது தான் இந்த மாதிரிலாம் பேச ஆரம்பிப்பாங்க. Who who O joker அப்படின்னா பேசுறதெல்லாம் அந்த டிராமா, அந்த ஆக்டிங் எல்லாம் எப்போ தம்மா வரும்? ஒரு பதட்டம், ஐயோ நம்ம தோத்துறோமோ அப்படிங்கிற பயம் வரும்போது தான் பேசுவாங்க. நேரத்தையும் நான் சொல்லியிருந்தேன், சட்ட கசக்காம வேலை பார்க்கக்கூடிய எம்பி எதுக்கா தயாநிதி மாறன் அவர்கள் தான். அந்த கேள்வி அவர் கேட்டதுக்கே அண்ணன் சேகர்பாபு பதில் சொல்ல விட்டு ஓரமா ஒதுக்குனாலும் தயாநிதி மாறன். ஸோ அவர்னால நேரடி எந்த கேள்விக்கும் பதிலான்னு சொல்ல முடியாது. அண்ணாமலை யாருன்னு சொல்லி இன்னைக்கு இந்தியா முழுவதும் தெரியும். அது கூட தெரியாத ஒரு அரசியல்வாதியா இருக்காரு. அப்ப எவ்வளவு பெரிய அசிங்கம் அது. யாரு ஜோக்கர்? இன்னைக்கு உண்மையிலே ரியல் பொலிட்டிக்கல் ஜோக்கர் யாருன்னா இன்னைக்கு தயாநிதி மாறன் தான்.
அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய பாஜக காரங்க உண்மையான ஜோக்கர் யாருன்றது ஜூன் 4ஆம் தேதிக்கு மேல தெரியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி திமுறா தெனாவட்டா பதில் சொன்ன பல அரசியல்வாதிகள், பல மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய நிலைமை இப்ப எப்படி இருக்கு அப்படிங்கிறதும் எடுத்துக்காட்டாக சொல்லி, தயாநிதி மாறன் அவர்களே வருங்காலங்கள்ல உங்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி பாஜக ஆதரவாளர்கள் ட்விட்டர் பக்கத்துல இவருக்கு எதிராக பேசிட்டு வராங்க. நம்மளுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் சொன்ன மாதிரி திரு தயாநிதி மாறன் அவர்களோட முகத்துல பயமானது பயங்கரமா தாண்டவமானது. அந்த ஒரு தோல்வி பயத்துலதான் இவர் இது மாதிரி இவ்வளவு பதட்டமாலாம் பேசிட்டு வராரு. கேட்ட கேள்விக்கே ஒழுங்கா பதில் சொல்றாங்களோ இல்லையோ, இது மாதிரி மத்தவங்களை கேலி கிண்டல் பண்றதுக்கு மட்டும் குறைச்சல் கிடையாது. இப்படியே நீங்க பண்ணிட்டே இருங்க, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்களை பத்தி சிரிக்கதான் போறாங்க. இவர் இந்த மாதிரி பேசினார் பாத்தீங்களா, இதே மாதிரிதான் திமுகவுடைய விளம்பரங்கள், இந்த தேர்தல் விளம்பரங்களும் இருக்கு. அவங்க ஒழுங்கா அவங்களுடைய கருத்துக்கள் சொல்றாங்களானா கிடையாது. இந்த 3 வருஷத்துல திமுக என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்களானா அதுவும் கிடையாது. பாஜகவை மத்திய அரசு கேலி கிண்டல் பண்ற மாதிரிதான் அவங்களுடைய விளம்பரங்கள் இருக்கே தவிர மத்தபடி உருப்படியா ஒரு கருத்தும் அவங்க தேர்தல் விளம்பரங்களையும் இல்ல. இந்த தேர்தல் பிரச்சாரங்கள்ல திமுக நிர்வாகிகள் பேசுறாங்க பாருங்க, அந்த பேச்சுகளும் இல்ல. நெக்ஸ்ட் நம்ம விசிகா தலைவர் திரு திருமாவளவன் அவர்களுக்கு சொந்தமான இடங்கள்ல வருமான வரித்துறை சோதனை நடத்தியிருக்காங்க. அதுவும் நைட்டு சோதனை நடத்தியிருக்காங்க. இதை கேள்விப்பட்ட திருமாவளவன் அவர்கள் பாவம் அலறி போயிருக்காரு. ஆமா, தப்பு பண்ணாதானே பயப்படணும், நீங்க எப்படி பயந்து அலறிட்டு இருக்கீங்க? இதை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஐடி ரைடு பற்றி திரு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க. முக்கியமா திரு திருமாவளவன் அவர்களுடைய மேனரிசம், அந்த மேனரிசம், அந்த வாய்ஸ் டோனு, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா உத்து கவனிச்சு பாருங்க.
தகவல் கிடைத்தது. உள்ளபடியே இது வேடிக்கையாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே மிக பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஒரு கட்சி, பொருளாதாரம் இல்லாத ஒரு கட்சி, மாநாடாக இருந்தாலும் பேரணியாக இருந்தாலும் தேர்தலாக இருந்தாலும் மக்களிடத்தில் கேட்டு அவர்கள் மனம் உவந்து தருகிற கொடை தொகையினை வைத்து நிகழ்ச்சிகளை நடத்தி வருகிறோம். கடந்த 30 ஆண்டுகளாக இப்படித்தான் நாங்கள் இயங்கி வருகிறோம்.
1999 இப்போது 2024 வரையில் 6 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல்களை சந்தித்திருக்கிறோம். இடையிலே இதேபோல 6 சட்டமன்ற பொதுத் தேர்தல்களையும் சந்தித்திருக்கிறோம். இதுவரையில் வருமான வரித்துறையினர் எங்களை வந்து சோதித்ததாக சரித்திரமே இல்லை. முதல் முறையாக இப்படி ஒரு நெருக்கடியை அவர்கள் தருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி சிதம்பரம் தொகுதியிலே வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் ஒரு வேட்பாளர் தங்கியிருக்கிற இடத்திலேயே எந்த முகாந்திரமும் இல்லாமல் வருமான வரித்துறையினர் சோதனையிடுவது ஒரு மறைமுகமான அல்லது வெளிப்படையான அச்சுறுத்தல் என்று கருத வேண்டியிருக்கிறது. உளவியல் அடிப்படையிலே ஒரு தாக்குதல் நடத்துவதாகத்தான் இதை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்திய அளவில் பிஜேபி அல்லது பிஜேபிக்கு ஆதரவு சக்திகளிடம் வருமான வரித்துறையினரோ அல்லது அமலாக்கத்துறையினரோ இப்படி சோதனைகள் நடத்தியதாக சான்றுகள் இல்லை.
திருமாவளவனுடைய அந்த மேனரிசத்தை நல்லா கவனிச்சிங்களா? எப்பவுமே திரு திருமாவளவன் அவர்கள் மேடையிலெல்லாம் பேசும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, அட மீஸ் எல்லாம் முறுக்கி அடக்குமறு அத்துமீறு சொல்லி என்னென்னத்தையோ பேசுவாரு. அது மட்டும் இல்லாம சனாதன தர்மத்தை வேறு இருப்போம்னு ரொம்ப திமுறாலாம் பேசுவாரு. பல அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிட்டு தான் வந்துட்டு இருக்காரு. இந்த தேர்தல் பிரச்சாரங்களை கூட பாத்தீங்கன்னா மத கலவரத்தை தூண்டுற மாதிரி எல்லாம் பேசியிருக்காரு. ரொம்ப தைரியமா ஆணவத்தோட தெனாவட்டாக திமுறாலாம் பேசியிருக்காரு. ஒவ்வொரு விசிகா காரனும் குறைஞ்சது 10 கேஸ் ஆச்சு வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி கேஸுக்கு பயப்படாதவன் தான் விசிகா தொண்டனா இருப்பான். என் மேல எத்தனை கேஸ் இருக்குன்னு எனக்கே தெரியாது அப்படி மாதிரிலாம் ரொம்ப திமுறாலாம் இவர் பேசியிருக்காரு. ஆனா ஒரே ஒரு ஐடி ரைடுக்கு எப்படி ஃபியூஸ் போன பல்பு மாதிரி மூஞ்சி தொங்கி இருக்கு பாத்தீங்களா? கண்டிப்பா திரு திருமாவளவன் அவர்கள் ஏதோ பெரிய விவகாரத்துல மாட்டினார் போல, அதனாலதான் இப்படி அலறி போய் பேசிட்டு இருக்காரு. எல்லாம் கர்மா சார், எல்லாம் கர்மா. சரி, இதுல திரு திருமாவளவன் அவர்கள் பேசின முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் பார்க்கலாம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய கட்சி, பொருளாதாரமே இல்லாத கட்சி இந்த விசிகா அப்படி மாதிரி சொல்றாரு. பொருளாதாரமே இல்லாத கட்சி, பொருளாதாரத்தில் பின்தங்கிய கட்சி மீது எதனால ஐடி ரைடு நடத்துறாங்க?
இது யோசிக்க வேண்டிய விஷயம். கரெக்டா தேர்தல் காலகட்டத்துல எதனால உங்க மேல ஐடி ரைடு நடத்துறாங்க? ஏன்னா ஏதாச்சும் லம்சம் அமௌண்ட் உங்ககிட்ட வந்திருக்கும், அதனாலதான் உங்க மேல வருமான வரித்துறை சோதனை நடத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவர் என்ன சொல்றாரு, விசிகா நடத்தக்கூடிய இந்த மாநாடுகள், பொது நிகழ்ச்சிகள், இதுக்கு எல்லாத்துக்குமே நாங்க பொதுமக்கள் கிட்ட இருந்துதான் ஃபண்ட் ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க பார்த்திருப்பீங்க, 100 கோடி ரூபாய் மேல செலவு பண்ணி ஒரு பெரிய மாநாடு ஒண்ணு நடத்தியிருந்தாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிறது இந்த அர்ஜுன் தான், அதாவது இந்த லாட்டரி மார்டினோடைய மருமகன் தான் அப்படி மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அதனாலேயே இந்த அர்ஜுன் மேல வருமான வரித்துறை சோதனை மட்டும் இல்லாம இடியும் சோதனை நடத்தியிருந்தாங்க. ஏன் சார், வருமானமே இல்லாத கட்சி, பொருளாதாரமே இல்லாத கட்சி, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய கட்சின்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி சார் 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு பெரிய மாநாடு நடத்துனீங்க? உங்களுக்கு எங்கிருந்து காசு வந்தது? உங்களுக்கு ஃபண்டு பண்ணவங்க எப்படி 100 கோடி ரூபாய் செலவு பண்ணிருப்பாரு? அவருக்கு எப்படி இவ்வளவு காசு வந்தது? அப்படிங்கிறதெல்லாம் அரசாங்கம் கவனிக்க தானே செய்யும். அதனாலதான் இந்த ரைடு எல்லாம் நடத்தி இருக்கிறாங்க. தப்பு பண்ணியிருந்தாதான் இதை மாதிரி அலறி போய் பேசுவாங்க, ஐயோ மாட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவாங்க. நீங்க ஏதோ பெருசா லாக் ஆயிருக்கீங்க, உங்க பத்தின ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்க கிட்ட கையில மாட்டிருக்கோம், அதனாலதான் இப்படி அலறிப்பை வெளிரிப்பை பேய் அடைஞ்ச மாதிரி திரு திருமாவளவன் அவர்கள் இப்படி இருக்காரு. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. புள்ளி வச்ச கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும். பாஜக கூட்டணிக்கு பதிலாக புள்ளி வச்ச கூட்டணி 400 இடங்களில் வெற்றி பெறும். கடந்த தேர்தலை விட 2 மடங்கு வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வேட்பாளர்கள் வெல்வார்கள். காங்கிரசின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை. படித்தவுடன் சிரித்து விடும் சொல்ற மாதிரிதான் இருக்குது இந்த ஜோக்கு. 400 இடங்கள், என்ன சார் நீங்க போங்க. அடுத்து இது பாருங்க. பெருச்சாலி போல ஒளியவில்லை, நம் மீது உள்ள பாசத்தால் பிரதமர் மோடி வேடாதாங்கல் பறவை போல நம்மை பார்க்க வந்துள்ளார். கோபாலபுரத்தில் பெருச்சாலி போல வங்கி ஒளிந்திருக்கவில்லை. மேட்டுப்பாளையம் பொதுக்கூட்டத்தில் அண்ணாமலை பேச்சு. அதாவது திமுக காரங்களை பெருச்சாலிகள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அடுத்ததாக நம்முடைய மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தார் இல்லையா? அப்போ நம்முடைய மோடி தரமான பல சம்பவங்களா செஞ்சிருந்தாரு. அதுல சிலதை மட்டும் நம்ம பார்க்கலாம். இதை பாருங்க. ஊழலின் மற்றொரு பெயர் தான் திமுக. பிரதமர் மோடி கடும் தாக்கு. ஜல்ஜீவன் திட்டத்தின் பலன்களை தமிழக மக்கள் அனுபவிக்க விடாமல் திமுக தடுக்கிறது. சங்கமேஸ்வரர் கோவில் வெடிகுண்டு தாக்குதல் நடந்தது. சனாதன தர்மத்தை ஒழிப்போம் என்று மிரட்டி வருகின்றனர். சுரண்டல் ஊழலுக்கு மற்றொரு பெயர் தான் திமுக. 2G ஊழலால் நாட்டுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தியது திமுக. புதிய பாராளுமன்றத்தில் செங்கோல் நிறுவியதை கூட இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கச்சத்தீவை திமுக மற்றும் காங்கிரஸ் தாரை வார்த்து கொடுத்துவிட்டு இப்போது நம் மீனவர்கள் படும் கஷ்டங்களுக்கு காரணமாக உள்ளனர். ஊழல்வாதிகளை காப்பாற்றுவது தான் காங்கிரஸ் திமுகவின் கொள்கையாக உள்ளது. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு இருக்கு, அதையும் பாத்துருங்க. இது ஊழலை விரட்டும் தேர்தல். ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கும் தேர்தல் காங்கிரஸ் திமுகவுக்கு மக்கள் பாடம் புகட்ட வேண்டும். ஆட்சி அதிகார மோகத்தில் மூழ்கி திளைக்கும் திமுக அண்ணாமலை போன்று பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்து நேர்மையாக ஒருவர் வருவதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. நாட்டுக்காக உழைக்கும் இளைஞர் அண்ணாமலை. மோடியை நாட்டை விட்டு விரட்ட இந்த தேர்தல் என திமுக தலைவர் கூறுகிறார். ஆனால் ஊழல், வாரிசு அரசியல், போதைப் பொருளை நாட்டை விட்டு விரட்ட இந்த தேர்தல் நடக்கிறது. ஊழல், வாரிசு அரசியல், போதைப் பொருளை நாட்டை விட்டு அகற்ற விரட்ட இந்த தேர்தல் நடக்கிறது. தமிழக வளர்ச்சிக்கான புதிய பாதையை உருவாக்க பாஜக வேட்பாளர்களை ஆதரியுங்கள், இது மோடியின் கேரண்டி அப்படிங்கிற மாதிரி அவருடைய அந்த சிக்னேச்சர் ஸ்பீச் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருந்தாரு. மோடியின் கேரண்டி இதுக்கு முன்னாடி தமிழக மக்களுக்கு பெருசா தெரிஞ்சது கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த ஊபி ஊடகவாதிகள் அதை மாதிரி பாத்துக்கிட்டாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மோடியின் கேரண்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே போய் சேர்ந்திருக்கு. மோடி கடந்த 10 வருடங்கள்ல என்னென்னலாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது மக்கள் எல்லாருமே பார்த்திருக்காங்க. பல பேர் அந்த பலனை அனுபவிச்சிருக்காங்களும் கூட. சோ இந்த முறை கண்டிப்பா பாஜக கணிசமான பல இடங்கள்ல வெற்றி பெறும் அப்படிங்கிற தான் எல்லாருமே சொல்றாங்க. கலை யதார்த்தமும் அப்படிதான் இருக்கு. சோ அவ்வளவுதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
Vande Mataram, Vande Mataram.